நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய RC book தொலைஞ்சு போயிடுச்சா? 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB paper வடிவில் இருந்தாலும் கூட சரிங்க, உங்களுக்கு கார்டு டைப்பாக நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். எந்த ஓடிபி கிடையாதுங்க. ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய RC book எடுத்து தரோம். என்னுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 6381178345 என்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓட்டர் ஐடி, ஃபேன் கார்டு, எந்த சர்வீஸ் இருந்தாலும் நம்ம செஞ்சுக்கலாங்க. ஓகே, டிரைவிங் லைசன்ஸ் அந்த தகவல் நான் அனுப்பிச்சி விட்றேன் பாருங்கள். இதுதான் டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் தெரியல, டேட் ஆஃப் பர்த் தெரியல, தொலைஞ்சு போயிடுச்சு, எதுவுமே தெரியலாம் கூட எடுத்து கொடுக்குறேங்க. அதே போல் டிரைவிங் லைசன்ஸுடைய நம்பரு மட்டும் தெரிஞ்சால் போதும், PDF எடுத்து கொடுத்துட்றேன். RC புக்கை பொறுத்த வரைக்கும் பழைய பேப்பரில் இருக்குது, கார்டு வந்து மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு கேட்டால் ஒரிஜினல் மாதிரி இருக்க சிம்மு மட்டும் உங்களுக்கு லோகோ மாதிரி வந்துடுங்க. இதை வந்து நீங்கள் PVC card போட்டு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாங்க. என்னுடைய நம்பர் 6381178345 என்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.